நடிகர் விஷ்ணு விஷால் தனது தம்பி ருத்ராவை ஓஹோ எந்தன் பேபி படம் மூலம் ஹீரோவாக அறிமுகம் செய்கிறார். இப்படத்தை விஷ்ணு விஷால் தயாரிக்கிறார். பல்வேறு படங்களில் நடித்திருப்பதுடன் விளம்பர படங்களையும் இயக்கியிருக்கும் கிருஷ்ணகுமார் இப்படத்தை இயக்குகிறார். தனது தம்பி ருத்ராவை அறிமுகப்படுத்தும் விழாவை நடிகர் விஷால் இன்று சென்னையில் நடத்தினார். இவ்விழாவில் ஏராளமான திரையுலக பிரபலங்கள் கலந்து கொண்டனர். விழா மேடையில் தம்பி ருத்ராவை அழைத்து விஷ்ணு விஷால் அறிமுகம் செய்து பேசினார். விஷ்ணு விஷால் என்ன பேசினார், ருத்ராவை அவர் அறிமுகப்படுத்திய காட்சியை இப்போது காணலாம்.
எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு பிக் டே, எனக்கு மட்டும் இல்லை, என் மொத்த ஃபேமிலிக்கும். And I welcome you all on behalf of Vishnu Star Studios and Romeo Pictures for Oho Enthan Baby. ஆக்சுவலாக ட்ரெய்லர் போடுறதுக்கு முன்னாடி I wanted to first introduce Rudra. ஏன்னா lot of people have a lot of things in their mind about Rudra, so I just want to tell who Rudra is. ஆக்சுவலாக ருத்ரா uh, என்னோட பெரியப்பா பையன் அண்ட் என்னோட சித்தி பையன். So he's not my own brother. And இதில் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். Uh, அப்பா அண்ட் பெரியப்பா ரொம்ப புவர், ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க. அண்ட் அந்த டைமில் வந்து அவங்க கிட்ட படிக்கிறதுக்கு காசு இருக்காது, ரொம்ப புவர் ஃபேமிலி. அண்ட் அப்பா நல்லா படிப்பார், அங்கிளுக்கு வந்து சினிமாவில் பயங்கர இன்ட்ரெஸ்ட். ஸோ அப்படி இருந்தும் காசு இருக்காது கையில், படிக்கிறது கூட இருக்காது. பட் அப்படி இருந்தும் வந்து எப்படியாவது ஃபர்ஸ்ட் டே படங்கள் பார்த்துடணுங்கிறது ரெண்டு பேருக்கும் பயங்கர ஆசை. ரெண்டு பேரும் சினிமா பைத்தியம். ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, தேட்டருக்கு போயிட்டு ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் தான் வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு அண்ணா பார்ப்பாரு, செகண்ட் ஹாஃப் தம்பி பார்ப்பாரு. ரெண்டு பேர் பார்த்துட்டு அதே டிக்கெட்ல வெளியே வந்து மாத்தி மாத்தி கதை சொல்லியிருப்பாங்க ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட. இதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதை, இதான் செகண்ட் ஹாஃப் கதை. இப்படி ஒரு ஃபேமிலி தான் எங்க ஃபேமிலி. அண்ட் அங்கிள் வந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ரெண்டு பேர் படிச்சாங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிள் அப்பா கிட்ட என்ன சொன்னார்னா, ஹையர் ஸ்டடீஸ் கிட்ட ஹையர் ஸ்டடீஸ் பண்றதுக்காக நம்ம கிட்ட காசு இல்லை எப்படியோ. ஸோ நான் வந்து போய் வேலை பார்க்குறேன், அதில் சம்பாதிக்கிற சம்பாதிக்கிற காசுல நீ நடி, ஐ மீன் நீ போய் வேலை பாருன்னாரு, படின்னாரு. ஸோ ஏன்னா படிச்சுட்டு நீ வேலை பார்த்தா தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி அவர் வந்து அவரோட ஸ்டடீஸை சாக்ரிஃபைஸ் பண்ணாரு. ஏன்னா நீ நல்லா படிக்கிற, எனக்கு படிப்பு வரல சுத்தமா, ஸோ பேசாம நான் போய் வேலை பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்படி படிக்க வச்சு அங்கிள் கூலி வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து காசு சேர்த்து அப்பா படிக்க வச்சு அப்பா ஐபிஎஸ் ஆனாரு. ஆஹ் அவரோட பையன் தான் ருத்ரா.
ஸோ அப்போ எனக்கு என்ன கடமை இருக்கும் ருத்ரா மேலே நீங்கள் எல்லாரும் நன்- அஹ் தெரிஞ்சுப்பீங்க. இந்த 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 கதையை வச்சு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். It's my duty to launch Rudra in the right film and I own that responsibility. And இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல நிற்கிறேன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் இருக்கிறோம் எல்லாரும், ஒரு joint family. So sisters married brothers. And அது கூட ஏன் பண்ணாங்கன்னா, நம்ம வந்து வெளியே பொண்ணு எடுத்தா நம்மளை பிரிச்சிருவாங்க. ஸோ ஒரே குடும்பத்தில் பொண்ணு எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் டிசைட் பண்ணி பிளான் பண்ணி அப்பா லவ் பண்ணாரு, அதே குடும்பத்தில் ஒரு யங்கர் சிஸ்டர் இருக்காங்கன்னு சொல்லி அங்கிள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாரு. ஸோ இப்படி ஒரு ஃபேமிலி தான் எங்களுது. அஹ் ரொம்ப ஸ்பெஷலான ஃபேமிலி. ஸோ எனக்கு வந்து அடிபடும் போது, கிரிக்கெட் ஆடும்போது அடிபடும் படும் போது அவர் தான் வந்து என்ன சினிமாவில் புஷ் பண்ணாரு. ஏன்னா எனக்கு சினிமா இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, தெரியவும் தெரியாது. பட் அங்கிளுக்கு வந்து அந்த பக் வந்து உள்ள உள்ளுக்குள்ள சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கு. ஸோ அப்பா வந்து போலீஸ் ஜாயின் பண்ணும்போது சில பெரிய ப்ரொடியூசர்ஸோட அப்பாவுக்கு ஒரு பழக்கம் வந்தது. ஏன்னா அப்பா ஏர்போர்ட்ல வேலை பார்த்தார் ஃபர்ஸ்ட் போஸ்டிங். அப்போ வந்து அப்பா உடனே அங்கிள் கிட்ட பேசி, இந்த மாதிரி எனக்கு இப்போ நல்ல ப்ரொடியூசர்ஸ்லாம் தெரியும், நீ வா நம்ம சினிமா ட்ரை பண்ணலாம்னு சொல்லி, உனக்கு ஆசை இருக்குல்லன்னு சொல்லி அங்கிள் வந்து ஒரு நாலஞ்சு படங்கள்ல ஒவ்வொரு சீன் நடிச்சிருக்கிறாரு. பட் அவருக்கு அது என்னன்னு தெரியல, வீட்டில் பயங்கரமா நடிப்பாரு, கேமராக்கு பின்னாடி பயங்கரமா பேசுவார், பாடுவாரு. ஆனால் அந்த கேமரா வந்தாலே அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, சுத்தமா வரல, நடிப்பு வரல. ஸோ அந்த ஒரு பிரச்சனைனால பாவம் அவரால் வந்து லைஃப்ல அச்சீவ் பண்ண முடியல, அவரோட கனவு வந்து அச்சீவ் பண்ணவே முடியல அவரால். ஸோ நாலஞ்சு படங்கள் ஒவ்வொரு சீன் கிட்டத்தட்ட ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரின்னு சொல்லலாம், அப்படிதான் நடிச்சிருக்காரு அங்கிள். ஸோ அவரோட ஆசை தான் என் மேல திணிச்சாரு. அவர் சொன்னது என்னன்னா, நீ எப்படியா சினிமாக்குள்ள போ. அப்ப நான் யோசிச்சது எனக்காக சொல்றாரு இல்லை அவருக்காக சொல்றாரு எனக்கு தெரியல. பட் அந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்களை வந்து இவ்வளோ சினிமா மேல ஒரு பைத்தியம். ஸோ அப்பாவும் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பயங்கரமா பண்ணாரு என்ன. அப்படிதான் என் ஜேர்னி ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அவரோட பையனை அவர் எப்படி வளர்த்துருப்பாரு நீங்க எல்லாரும் யோசிச்சு பார்த்துக்கலாம். சின்ன வயசுல இருந்து நீ ஹீரோ ஆகணும், இதுதான் ஒரே விஷயம். ஸோ சின்ன வயசுல இருந்து அவனை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் மைண்ட்ல எல்லாமே இம்ப்ளான்ட் பண்ணி இதை பண்ண வச்சது என்னோட பெரியப்பா தான். ஸோ அங்க இருக்கிறாரு டேடி, நான் அவரை டேடி தான் கூப்பிடுவேன். அது come. Just want him to call on stage. Before showing the trailer, I want to tell that, you know, this man has been working for almost forty years for our family. அப்பா படிக்க வச்சது எல்லாமே. ஸோ டுடே இந்த ஸ்டேஜ் கிடைச்சதுன்னா அவர் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்னு நினைக்கிறேன். Just want him to say a few words before we get to the trailer.
வணக்கம். I am very happy today. Please, please support my son. ரொம்ப நன்றி.
Pa. Papa. I call my father Papa and uncle daddy. இப்படிதான் நாங்கள் வீட்டில் கூப்பிட்டுப்போம். சாரி, இது ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி ஆகிட்டேன் நான். But it is very important for us because most of people don't know our story. So I just want to tell why I came into movies, ஏன் நான் சினிமாக்குள்ளே வந்தேன், என்ன இதுக்கு பின்னாடி என்ன இருந்ததுங்கிறது. அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நிறைய பேர் அப்பாவுக்கு பழக்கமானவங்க தான் வந்திருக்கீங்க கெஸ்ட்ல. அப்பா எனக்கு தெரிஞ்சு என்னோட அப்பாவோட தான் நீங்கள் எல்லாரும் ரொம்ப க்ளோஸ் நினைக்கிறேன். So I'm really happy to have all of you here and I think we should go to the trailer. And இதுக்கப்புறம் காஸ்ட் அண்ட் குரூ பேசுறதுக்கப்புறம் ஐ இவென்ச்சுவலி ஃபைனலாக நான் பேசுகிறேன். But I'm really really happy for this moment. And Oho Enthan Baby has come out really well. We very confident, very very happy as a team, and I'm sure you love the trailer and you love Rudra in the movie. Thank you.